இன்னைக்கு வந்து ஆடி வெள்ளி இல்லையா? ஆடி வெள்ளினால எங்கள் ஏரியாவில் எப்போவுமே கூழ் ஊற்றுவாங்க. அதனால கூழ் ஊற்றுறாங்க. இது வந்து எங்கள் அம்மன் கோயில் பூசாரி முருகன்னே. எங்கள் அம்மன் கோயில் ம வேப்ப மரம் வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் என்ன பண்ணி வரப்போ முதல்லாம் மரம் தடிமன்னா தடிமன், அவ்வளோ ஒரு பெரிய தடிமன். அது என்னமோ போன இயருக்கு முந்தின இயர் வந்து மரம் கொஞ்சம் மாறி எல்லாமே இதாயிருச்சு.
என் கைய நீனே புடிச்சுக்க.
ஏன் இதாச்சுன்னா இதுதான். இப்போ தான் நாங்கள் அந்த மரம் வச்சோம். ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். அம்மா சூப்பராக இருப்பாங்க. அலங்காரம்லாம் எங்கள் ஏரியாவில் பயங்கரமாக பண்ணுவாங்க.
ஃபோன் வேணும்.
அந்த சொன்னல முருகன், அவங்க சூப்பராக பண்ணுவாங்க. மரம் வந்து ஏன் இதாச்சுன்னு தெரில. அதை சுற்றி வந்து பிளாட்ஃபாரம் போடுறேன்னு சொல்லிட்டு போட்டாங்களா, அந்த மரத்தோட வேரை வச்சு எல்லாம் பண்ணனால மரம் டேமேஜ் ஆயிருச்சு.
எங்களுக்கு நான் எடுக்கிறேன்.
அப்புறம் போன வருஷம்தான் மரம் வச்சாங்க. மரம் வச்சு ஓரளவுக்கு நல்லா அம்மா வந்து நல்லா வளர்ந்துட்டாங்க. இந்த இயர் வந்து முளைக்கட்டு போடுவாங்க. போன வருஷமும் போட்டாங்க, இந்த வருஷமும் போடுவாங்க. எங்கள் எங்கள் ஏரியாவில் கூழ் ஊற்றுறது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கூழை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொறுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவை.
ஆ சி சிரி.
இது வந்து பொங்கல் கொடுத்துட்ருக்காங்க. பொங்கல் கூழும் தான் ஊற்றுவாங்க. சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, கூழ் ஊற்ற எல்லாரும் தூக்குச்சட்டியாக கொண்டு போய் வச்சுட்டாங்க. எல்லாரும் வாங்கிட்டு வந்து அதெல்லாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்டில் சொல்லுங்கள்.